So hi guys, நாங்கள் விதுரன் அண்ட் ஹலோ வீவர்ஸ். இன்னைக்கு வந்து திருமந்திரத்தில் வந்து திருமூலர் வரலாறு அப்படிங்கிற தொகுப்புகள் இருக்குல்ல, ரெண்டாவது பாடலை வந்து பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் முத முதல்ல என் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா, நான் திருமந்திர பாடலில் இருக்க ஒவ்வொரு பாடலையும் முழுமையாக அதை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான தமிழ் பொருளையும் என்னுடைய அறிவியல் ரீதியான பார்வையோட நான் சொல்ல விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். So without further time let's get started. சரி, இப்போ நம்ம வந்து பாடல்குள்ள போகலாம். இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது எப்படி எப்படி மாதிரி இருக்கும் அப்படின்னா, இப்போ நான் வந்து திருமூலர் முன்னாடி நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட நான் கேட்குறேன், தாத்தா எப்படி நீங்கள் வந்து இவ்வளோ அமைதியாக ஒரு மனசை கட்டுப்படுத்துனீங்க, எப்படி நீங்கள் வந்து ஒரு பவர்ஃபுல்லாக மாறினீங்க அப்படின்னு நான் கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அவர் வந்து என்கிட்ட சொல்லக்கூடிய பதில் இருக்கு இல்லையா, அந்த பதில் அப்படிங்கிறத இந்த பாடல் அவர் எப்படி சொல்றாரு அப்படிங்கிறதான் நீங்க கேளுங்களேன். அதான் இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இருந்த காரணம் கேளிர் திறனே அப்படிங்கிறதா முத வரி. இருந்த காரணம் கேளிர் திறனே அப்படின்னா, நான் இப்படி இருக்கிறதுக்கான காரணத்தை நீ கேட்ட நீ கேட்கிற அப்படின்னா மனிதனே அப்படிங்கிறதான் முத வரி. அதாவது திருமூலர் சொல்றாரு, நான் இருந்த காரணத்தை நீ கேட்டாயானால் அப்படிங்கிறதான் இருந்த காரணம் கேட்டீர் கேட்டீர் திறனே அப்படிங்கிறது. அடுத்த வரி பார்த்தீங்கன்னா, ஆஹ் பொருந்திய செல்வம் புவனாதிபதி இருந்த செல்வியை சேவித்தடிப்பேன் அப்படிங்கிறது இந்த அடுத்த ரெண்டு வரி. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, செல்வம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த செல்வம் அப்படிங்கிற ஒண்ணு அவருடைய பார்வையில பொதுவா இப்ப நம்ம செல்வம்னா என்ன நினைப்போம், காசு, பணம், ஆஹ் புகழ், இதெல்லாம் வந்து செல்வம்னு நினைப்போம் இல்லையா. கல்வி இதெல்லாம் நினைப்போம். கல்வி அடுத்துதான் நினைப்போம், முதல்ல காசு தான் நினைப்போம் இல்லையா. ஆனா மூணு செல்வங்கள் நம்ம நினைப்போம். ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து காசு தான் நம்மளுக்கு முக்கியம், அடுத்து கல்வி, அப்புறம் வீரம்னு நினைப்போம். ஆனா அந்த மூணுமே செல்வங்கள் கிடையாதான். செல்வங்கள் அப்படிங்கிறது ஆஹ் அமைதி, ஆனந்த நிலை, இதைத்தான் வந்து செல்வம்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம மனிதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஏதோ ஒண்ணு அடையணும்னு நினைச்சு நம்ம ஓடிட்டே தான் இருக்கோம் இல்லையா. ஏன்னா ஆனா அந்த ஒரு விஷயத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அமைதியாயிடுவோம், சந்தோஷமாயிடுவோம் அப்படின்னா கிடையாது. அடுத்த ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுவோம். இல்ல அங்கதான் நமக்கான அமைதி இருக்கு, இங்கதான் நமக்கான அமைதி இருக்குன்னு கடைசி வரைக்கும் ஓடிட்டே தான் இருப்போம் இல்லையா. ஆனா அமைதிங்கிறது தான் நம்ம அப்ப தேடுற ஒரு இலக்கு இல்லையா. அடி எல்லாரும் நகர்றதுக்கு, எல்லாரும் ஓடி போய் ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் கடைசியா அது கிடைச்சாவது நான் சந்தோஷமா இருப்பேனே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். பட் அது கிடைக்க மாட்டேங்குது இல்லையா. அப்ப நம்மளோட செல்வம் என்ன அப்படின்னா, இந்த நம்ம தேடி ஓடுறோம்ல இந்த அமைதி, அந்த ஒரு ஆனந்த நிலை, அந்த ஒரு இதுதான் செல்வம்னு சொல்றாங்க. இந்த செல்வம் வந்து ஆஹ் திருமூலர் இதுதான் செல்வம். இந்த செல்வத்தை நான் எப்படி அடைஞ்சேன் அப்படின்னா, உலகத்தோடைய புவனாதிபதி, அதாவது புவனம் அப்படின்னா உலகம் தானே, அதோடைய அதிபதியான இறைவனை நான் வந்து அந்த அந்த இறைவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பொருளை, அதாவது ஆஹ் செல்வியை அப்படின்னா இறைவனுக்குள்ளதானே செல்வி இருக்காங்க அப்படிங்கறது நம்ம இந்த கதைகள்ல படிச்சிருப்போம்ல. சிவன்கிறது சிவன் வேற சக்தி வேற கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது. ஆனா இவர் அதை எப்படி தத்துவமா சொல்றாருன்னா, அந்த இறைவனுக்குள்ள இருக்கக்கூடிய செல்வியை, அதாவது அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அமைதிங்கிற செல்வத்தை நான் வந்து தினமும் சேவை செய்து, அதாவது தொடர்ந்து அந்த செல்வத்துக்கு வந்து நான் வந்து பிராக்டிஸ் பண்ணி அதை தினமும் நான் வந்து பழகி பழகி அதை மட்டுமே என் மனசுடைய முழு ஈடுபாடா வச்சு நான் வந்து அந்த செல்வத்தை அடைஞ்சேன், அந்த செல்வத்தை நான் அடைந்தேன் அப்படிங்கிறது தான் அந்த அடுத்த ரெண்டு வரிக்கான அந்த பொருளா இருக்கு. கடைசி வரி பார்த்தீங்கன்னா பரந்துடன் ஆஹ் இருந்தேன் பக்தியினாலே அப்படிங்கிறது பொருளா இருக்கு. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, அது எப்பயுமே நான் செய்யறதுனால, எப்பயுமே அதை நான் செய்யணும்னு ஒரு முழு பக்தியோட நான் இருந்ததுனால என்னால அதை வந்து முழுமையா அடைய முடிஞ்சது அப்படிங்கிறது தான். சரி, இதுல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கே இது புரிஞ்சிருக்கும். இந்த பாடலை நான் இத்தனை பாடல் சொல்றப்ப நீங்க கேட்டுட்டே வந்திருந்தீங்கன்னா இந்த பாடலுடைய பொருளை சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா சிம்பிள் தான். நம்ம சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டேஷன் ஆஃப் ஹேபிட் தான். நீங்க எந்த ஒரு ஹேபிட்டை ரிப்பீட்டிவா செஞ்சுட்டே இருக்கீங்களோ, எந்த ஒரு ஹேபிட்டை நீங்க வந்து பழகிக்கிட்டே இருக்கீங்களோ அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் இல்லையா? உதாரணத்துக்கு நான் இப்போ வந்து முத முதல்ல ஃபர்ஸ்ட் நீங்க வந்து என்னுடைய திருமந்திர பாடலை போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுல நான் வந்து பேசின விதங்கள், பேசின அந்த உச்சரிப்புகள்லாம் வேற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறாவது பாடல் இன்னைக்கு போடுறப்ப இன்னைக்கு அதோடைய பேச்சு, பேசக்கூடிய அந்த வார்த்தைகளா இருக்கட்டும், அந்த கோர்க்கக்கூடிய அந்த திறனா இருக்கட்டும், எதை எதை எந்த இடத்துல பேசணுங்கிறத யோசிக்கிறதா இருக்கட்டும், இது ஒரு மாதிரி இப்போ ஒரு மாதிரி இருக்கும். அந்த வீடியோவோடைய பேக்ரவுண்ட்ல இருந்து எல்லாமே வேற ஒரு மாதிரி இப்போ ஒரு மூவ் ஆயிட்டு இருக்கும். இதுவே நீங்க மொத்தமாவே என் சேனல்ல பாத்தீங்கன்னா முத முதல்ல நான் போட்ட வீடியோவுக்கும் இப்போ போடுற வீடியோக்கும் சம்மந்தமே இருக்காது. அது ஏதோ வித்தியாசமா இருக்கும், இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய காப்பீஸ் இருக்கும் என்கிட்ட, ஆஹ் ஒவ்வொருத்தர் மாதிரி பண்ணணும் பண்ணணுங்கிற மாதிரி அந்த காப்பீஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கும். இப்ப பண்றப்ப என்னுடைய ஸ்டைல நான் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நாளைக்கு போடுற வீடியோ இன்னைக்கு போடுற வீடியோ கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ ஏன் அப்படி நடக்குது, ஏன் அந்த டிஃபரன்ஸ் காரணம் அப்படின்னா, தினம் தினம் நம்ம ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க அதை பத்தின அந்த அறிவு நம்மளுக்கு வளரும் இல்லையா? நம்ம கவனம் அதுலதான் இருக்கும். அந்த கவனம் அதுல இருக்கிறப்போ அதுல புதுசு புதுசா நம்ம தானா உருவாக்க ஆரம்பிப்போம். உருவாக்க ஆரம்பிப்போம் நம்மள அறியாமலே அந்த சர்க்கியூட் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், அந்த ஹேபிட் நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும். ஆஹ் இன்னொன்னு சொல்லணும்னா, நான் வந்து இந்த நான் சொன்னேன் இல்லையா, நாலரைக்கு நான் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு இங்க வீடியோ எடுக்க வரணும். இதுதான் என்னுடைய ஷெட்யூல். ஒரு நாளைக்கு நான் வந்து நான் இப்போ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கேன், ஃபர்ஸ்ட் இயர் தான். ஆஹ் அப்படி இருக்கிறப்போ ஆஹ் நான் வந்து அதையும் படிக்கணும், இதையும் பண்ணணும், எடிட் பண்ணணும். இதை தாண்டி என்னுடைய கம்பெனிக்குன்னு நான் ஒரு சில ஒர்க், இப்போ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுக்குன்னு நான் சில ஒர்க் பண்ணணும், தனியாக நிறைய ஸ்கில்ஸ் லேர்ன் பண்ணணும், வேற இடத்துல போய் சர்டிஃபிகேட் கெயின் பண்ணணும், என்னை சுற்றி இருக்கக்கூடிய டீம்மேட்ஸுக்கு நான் ஒர்க்கு கொடுக்கணும், இப்படின்னு ஏகப்பட்ட ஒர்க் இருக்கு. ஸோ இதெல்லாம் நான் பண்ணணும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலரைக்கு எந்திரிக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து இப்போ ஹேபிட்டாவே நான் மறந்துட்டேன். எப்படின்னா தானாவே முழிப்பு வந்துடுது. ஒரு கொஞ்ச நாள் காலேஜ் வந்தோடனே இந்த மாதிரி லொக்கேஷன் கொடுத்த உடனே ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு நான் வந்து கஷ்டப்பட்டு முழிச்சு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு முழி தூக்கம் வர மாட்டேங்குது. நாலரைக்கு எந்திரிச்சு வந்து போய் பண்ணு போய் பண்ணு வீடியோ போடு வீடியோ போடுன்னு மைண்ட்ல இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டே இருக்கு. ஸோ இதுதான் அந்த ஒரு ஹேபிட் ஃபார்ம் ஆகி ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான அர்த்தம். நம்மளே விடணும்னு நினைச்சாலும் என்னை கொண்டு வந்து உட்கார வச்சிரும். அந்த விஷயத்த பேச வச்சிரும். ஸோ இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். இதைத்தான் திருமூலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அந்த அமைதி அப்படிங்கிற விஷயத்த வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன். எப்படின்னா நம்ம மனசை நம்மளே கட்டுப்படுத்துறது, மெட்டா காக்னிஷன்னு சொல்லுவாங்க. நம்ம யோசிக்கிறத நாமளே கவனிக்கிறது. நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கறத கவனிக்க கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கொஞ்சம் டைமிங்க்கு அப்புறமா நம்ம மனசு வந்து என்ன நம்மளே பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி போய் அது அமைதியாக ஆரம்பிக்கும். அப்புறம் நீங்க அந்த அமைதியை கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த சர்க்கியூட் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆகும். இந்த காம் சர்க்கியூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். உடனே உங்களுடைய ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்ங்கிற ரீஜன், இதுதான் வந்து நம்ம ஹியூமன் டிசிஷன் எடுக்கிறதா இருக்கட்டும், பவர்ஃபுல்லா யோசிக்கிறதா இருக்கட்டும், ஃபோக்கஸா இருக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் இந்த ஃப்ரண்ட் ரீஜன் பண்றதுதான். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். இந்த டொப்பமைன்னு சொல்ற அந்த என்ன சொல்றது, நம்மளை வந்து இந்த டிஸ்ட்ராக்ட் ஆக வைக்கிறதுக்கான ஹார்மோன் இருக்கு, அது வந்து பாத்தீங்கன்னா கம்மியாக ஆரம்பிக்கும், காம்னஸ் கம்மியாகும். ஸோ இதெல்லாம் இதுல எல்லாத்தோடைய விளைவா என்ன நடக்கும் அப்படின்னா ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் திருமூலர் சொல்றாரு. இதுவே நான் வந்து ஃபோன் நோண்டிட்டே இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஃபோனோட நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆவேன். ஒரு நாளைக்கு நான் இன்னைக்கு பத்து ரீல்ஸ் பார்த்தேன் அப்படின்னா நாளையில இருந்து நான் பதினோரு ரீல்ஸா பார்க்க ஆரம்பிப்பேன். அடுத்த நாள்ல இருந்து இருபத்தி ரெண்டு ரீல்ஸா மாறும். ஸோ அதுல நான் ஸ்ட்ராங் ஆவேன். எது நீங்க பண்ணாலும் அது வந்து அந்த ஒரு விஷயத்துல நீங்க ஸ்ட்ராங் ஆகிறது தான். நீங்க நல்லது பண்ணீங்கன்னா நல்ல இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும். நல்ல விஷயங்களை யோசிச்சீங்கன்னா அதை பத்தி சிந்திக்கிற திறன் அதிகமாகும். கெட்ட விஷயம் பண்ணீங்கன்னா கெட்ட விஷயத்துல ஸ்ட்ராங் ஆவீங்க. ஆஹ் கெட்ட விதமா யோசிச்சீங்கன்னா அதுல ஸ்ட்ராங் ஆவீங்க. டிஸ்ட்ராக்ஷனா இருந்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன்ல ஸ்ட்ராங் ஆவீங்க. ஃபோக்கஸா மாறுனீங்கன்னா ஃபோக்கஸ்ல ஸ்ட்ராங் ஆவீங்க. ஸோ எதை நீங்க பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்க பிளே உங்க பிரெயின் வந்து மாறிக்கும். பிரெயின் எப்படின்னா அது வந்து ஒரு கல் மாதிரி கிடையாது, அது வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி. நீங்க அதை எப்படி வேணாலும் மா மாத்தி அமைச்சிக்கலாம். அதை எந்த வித வேணாலும் நீங்க அதை உருக்கி வேற மாதிரி மாத்திக்கலாம். அதுதான் வந்து நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க எதை ட்ரெயின் பண்றீங்களோ அதுதான் உங்களுடைய விஷயமா இருக்கும். நீங்க அதுல உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸா சொல்லணும்னா மகாபாரதத்துல வந்து ஆஹ் துரோணாச்சாரியார் வந்து அர்ஜுனன்ட்ட கேட்பார். அர்ஜுனன், துரியோதனன், ஆஹ் தர்மன், பீஷ்மர், இவங்க சாரி பீமன், இவங்க எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் கையிலையும் அம்பை கொடுத்து ஒரு மரத்துல, நீங்க இந்த கதையை கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மரத்துல வந்து எது உன் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பீமன்ட்ட கேட்கறப்ப எனக்கு வந்து பழங்கள் தெரியுதுன்னு சொல்லுவான். அர்ஜுனன்ட்ட கே சாரி தர்மர்கிட்ட கேட்கறப்ப அவர் வந்து கிளைகள் தெரியுதுன்னு சொல்லுவாரு. அப்புறம் வந்து ஆஹ் துரியோதனன்ட்ட கேட்கறப்ப எனக்கு வந்து அதோடைய ஆஹ் ஏகப்பட்ட பறவைகள் தெரியுதுன்னு சொல்லுவாரு. ஆனா அதே கிளி அர்ஜுனன்ட்ட வந்து கேட்டோம்னா அவன் வந்து ஒரு பறவை ஒரு பறவையோட கண்ணு மட்டும் தான் எனக்கு கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்லுவாரு. வேற என்ன தெரியுதுன்னு கேட்பாரு. கண்ணை தவிர வேற எதுவும் தெரியலன்னு சொல்லுவாரு. ஏன்னா அந்த ஃபோக்கஸ் இருக்கு இல்லையா, அவர் ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணுவாரு. அதனால அவருடைய ஃபோக்கஸ் முழுசும் எது குறியோ அதுல மட்டும்தான் இருக்கும், வேற எதுலையும் மாறாது. அதே தான் திருமூலர் சொல்றாரு. திருமூலரை பொறுத்த வரைக்கும் என் மனதை நான் வந்து ஆஹ் என்ன சொல்றது, வாட்ச் அவர் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன், அதை நான் கவனிச்சிட்டு இருந்தேன்னு சொல்றாரு. அர்ஜுனனை பொறுத்த வரைக்கும் நான் என் குறி கண்ணை மட்டும் தான் பாக்குதுன்னு சொல்றாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே சொல்றது ஃபோக்கஸா இருக்கிறதா சொல்றாங்க. உங்க மனதை நீங்க பாருங்க, அதை கண்டுபிடிங்க, அதை கவனிங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். நீங்க எதை சிந்திக்கிறீங்களோ, எதை உங்க எதை வந்து நீங்க உங்க மனசை கட்டுப்படுத்தி எது மேல நீங்க முழுசா உங்க கவனத்தை உங்க கவனத்தை வைக்கிறீங்களோ அதுதான் உங்களை வந்து வாழ்க்கையோட உச்சத்துக்கு கொண்டு போகும். அது அமைதியோட உச்சத்தம் உச்சமா இருந்தாலும் சரி, இல்ல வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சு உச்சத்துக்கு போறதா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு உச்சத்துக்கு போறதும் உங்க கையில தான் இருக்குது. நீங்க உங்க மூளைய உங்க மனதை எதை நோக்கி நீங்க பயணிக்க வைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த ட்ரைனிங் அப்படிங்கிறது தான் இந்த இன்னைக்கான செஷன் நான் சொல்ல வர்றது. ஸோ அடுத்த வீடியோல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். So see next time, tata, bye.